Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி உங்களுடைய மொபைலில் லேப்டாப்லேயும் செய்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். கொடைக்கானல் நடந்த ஒரு அதிர்ச்சியான, நான் சொல்லியும் கேட்காம போய் நடந்த ஒரு சம்பவத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய நண்பர் பட்டாணி, நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், அவருடைய பூர்வீகமே கொடைக்கானல் தான். ஒரு நாள் என்னுடைய நண்பர்கள், எனக்கு இரண்டு மூன்று நண்பர்கள் தான் இருக்காங்க ஸ்கூல் டைமில் படித்தவங்க. பட்டாணின்னு சொல்லக்கூடியவர் வந்து என்னோடய ஸ்கூல் டைம் நண்பர் கிடையாது. ஆனால் அதுக்கு தாண்டி நிறையா அமானுஷ்ய விஷயங்களை பற்றிலாம் தினம்தோறும் என்கிட்ட கேட்டே இருப்பார். பிரகாஷ், இது இப்படி, இது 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 என்ன பண்ணும், இப்படி இது இப்படி என்ன பண்ணும், இப்படி நடந்தால் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், ஆவிகளுக்கு ஏன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் அட்டாக் பண்ண மாட்டேது, ஏன் குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும் நடக்குது, இந்த மாதிரி பல கேள்விகள் அவர் எப்போ என்கிட்ட பேசினாலும் அமானுஷ்யத்தை பற்றியும் இறந்து போன முன்னோர்களை பற்றியும் தான் அதிக நேரங்கள் என்கிட்ட பேசுகிறது உண்டு. ஒரு சம்பவம், அவர் கொடைக்கானலுக்கு என்னோடய நண்பர்களை அழைத்து போகும்போது நான் ரீடிங் படிச்சுட்ருக்கேன். அப்போ ரீடிங்கில் வருது, நீங்கள் போக உன் நண்பர்கள் போகக்கூடிய காரில் பெட்ரோல் வந்து லீக் ஆகி வண்டி பாதியில் நிற்கும், அங்கே சில விரும்பத்தகாத செயல்கள் இங்கே போகக்கூடிய நண்பர்களுக்கு நடக்கும் அப்படின்னு ரீடிங்கில் வருது. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த மாதிரிடா ஐயா சொல்கிறாரு, நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு. ஆனால் பட்டாணிக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயத்துடைய ஆழம் அவனுக்கு நல்லா தெரியும். ஆனால் கூட இருந்த அவனுடைய ரெண்டு நண்பர்களுக்கு புரியலை நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. எப்போதுமே நம்ம பேசக்கூடிய கருத்துக்களை அவமதிக்கிறது அது கூட பரவாயில்ல, அது மனிதன் எப்பயுமே அப்படி தான் செய்வான். ஆனால் சில விஷயங்களை இவர் சொல்கிறத உண்மைத்தன்மை இருக்கான்னு சொல்லி கொஞ்சமாவது நிதானமாக யோசிச்சு பார்க்கணும். அவங்க போனது அமாவாசை, இன்றைக்கி கரெக்டாக அமாவாசை மிட் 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 நைட்டில் போகிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், எதர்ச்சியாகவே குருநாதர் ஆயிரம் கேள்வி கேட்டால் ஒரு கேள்விக்கு தான் அவர் பதில் சொல்லுவார். அவரே வந்து வாண்டடாக வந்து நம்மளுக்கு சொல்லும் போகும்போது நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்கிறத நான் திரும்ப திரும்ப புரிய வைக்க ஆரம்பித்தேன். அப்போ அவர் சொல்கிறாரு, ரெண்டு நாளைக்கு அந்த பட்டாணியோட நண்பர் அந்த ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா அவர் ஒருத்தர் சொல்கிறாரு, நேற்று தான் என்னுடைய காரை கொண்டு போய் நான் சர்வீஸ் பண்ணேன், பக்காவாக இருக்குது, ஏன்னா மலை மேலே போக போகிறோம், அதனால் இந்த மாதிரி நேரங்களில் போனால் தாங்க த்ரில் அதிகம். நீங்கள் என்னங்க ஆவி சித்தர் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்களே, எந்த காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடிஞ்ச மாதிரி பேசினார். நானும் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கோம், பட்டு திருந்தும் போது வந்து ஆமாம் ஐயா நீங்கள் சொன்னது கரெக்டுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க.
பட்டாணி கிட்ட கேட்டேன், வேண்டாம் உனக்கு இது தேவையில்லாத வேலை, அவங்க வேணால் போட்டு, இல்லைடா என்னோடய ஊர் நான் போயிட்டு ஆகணும், நான் பார்த்துக்கிறேன். எப்போதுமே சில மனிதர்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரும், நம்ம பார்த்துக்கலாம் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ். ஓகே, அவங்க விதி விதி வலியது, யாரை விட போகுது, யாரையும் இங்கே விட போகிறது ஒன்றும் இல்லை. எப்போதுமே விதி தன்னுடைய வேலையை சரியாக செய்யும். நம்ம என்னதான் எந்த ரூபத்தில் எந்த இடத்துல நம்ம தடுக்க முயற்சி பண்ணாலும் அந்த இடங்களில் நம்மளுக்கு கிரகங்களை அனுமதிக்கிறது இல்லை, விதியும் அனுமதிக்கிறது இல்லை, இந்த பிரபஞ்சமும் அனுமதிக்கலை. இந்த மூணு விஷயங்களும் அனுபவிச்சா மட்டுமே நம்மளுக்கு அதுலேருந்து விடுதலை கிடைக்கும். சொல்லியும் கேட்கல. சரியா அவங்க ஒம்பது மணிக்கு கோயம்புத்தூர் ரேஸ்கோர்ஸ் பகுதியிலேருந்து கிளம்புறாங்க. நானும் நான் ரீடிங் முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அப்போ தான் இரவு உணவு சாப்பிட்டுட்டு தூங்குறேன். சரியாக ரெண்டு மணிக்குங்க எனக்கு கால் வருது. பட்டாணியுடைய நண்பர் ஒருத்தர், அவர் பேர் சந்திரன் நினைக்கிறேன், சந்திரசேகர சந்திர என்னமோ சந்திரகாந்த என்னமோ வரும், மறந்துச்சு. அவர் எனக்கு கூப்பிட்றாரு. அன்னோன் நம்பரும் வந்தனால நான் எடுக்கலை. மறுபடியும் அடிக்கிறார், எடுக்கலை. மூணாவதாக எடுக்க மூணாவதாக அடிக்க போகும்போது என்னுடைய காலுக்கு பக்கத்தில் நான் வாட்டர் பாட்டில் வச்சுருந்தேன். நானே தள்ளி விடும்போது சத்தம் கேட்டு நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு என்னடா மூணு கால் என்னத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப அடிக்கிறேன். Tie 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 டைன்னு போயிட்டே இருக்குது. என்னடா இது, சரி நாங்கள் போய் சேர்ந்துட்டோம், நீங்கள் சொன்னதெல்லாம் எதுவும் நடக்கலை போல இருக்குது அப்படின்னு நினச்சி சொல்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது நடந்துருச்சா? இது ரெண்டுக்கும் பதில் சொல்லக்கூடியவர் கதிரேசன் ஐயா மட்டும்தான். ஆனால் இந்த நேரத்தில் குருநாதரை நான் தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டாம் வேண்டாம், அவங்க விதி என்னவோ அது நடக்கட்டும். நம்ம வாண்டடாக போய் ஃப்ரீ அட்வைஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி நிறையா நேரங்களில் நடக்குது, நம்ம கொஞ்சம் அமைதியாகவே இருப்போம் அப்படின்ட்டு நானும் அதை பெரிதாக எடுத்தலை. சரியாக கரெக்டாக இனி ஒரு மணி நேரம் கழித்து திரும்ப அதே ஃபோன்லேருந்து வருது எனக்கு. ஃபோன் எடுத்து பேச போகும்போது என்னுடைய நண்பர் வந்து தொடர்ந்து ஒரு விதமான சத்தத்தை எழுப்பிக்கொண்டே இருக்கான். ஒரு மாதிரி ஒரு அது எந்த பேர்டுன்னு தெரில, அந்த மாதிரியான ஒரு சத்தம் வருது. ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு குரலில் பேசுகிறான், சத்தம் போடுறான், கத்துறான் அப்படின்ற எனக்கு லவுட் ஸ்பீக்கரில் கேட்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ தான் அவர் சொல்லக்கூடிய அந்த தகவல், சில சில நேரங்களில் அந்த தூண்பாறைன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குங்க கொடைக்கானல் பக்கத்தில், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த இடத்த தாண்டும் போகும்போது இந்த சம்பவங்கள் நடந்ததுன்னு என்கிட்ட சொன்னார். அப்போ உடனே நான் ரீடிங்கில் மறுபடியும் சரி என்ன ரொம்ப சீரியஸாக இருக்கும் போலக்குன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னார், ஐயா சொல்கிறாரு, மகனே இவங்களுக்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு உணவு உணவு ஒரு உணவு சாப்பிடக்கூடிய இடத்துல இவங்க சாப்பிட போகும்போதே நான் அவனை அவனுக்கு நான் உணர்த்தினேன், அவன் கேட்கல. என்னங்க ஐயா உணர்த்தீங்கன்னா, திரும்ப மறுபடியும் மறுபடியும் இந்த ரீடிங்கில் நான் பார்க்கும்போது சொல்கிறாரு, ஒரு பிக்ஷை எடுக்கிறவன் ஒரு ரூபத்தில் நான் போய் அவனுக்கு உணர்த்தினேன், அவன் கேட்கல. இப்போ போகாத சாமி அப்படின்னு நான் சொன்னேன், அவன் கேட்கல. மறுபடியும் அவனோட வண்டியை ஸ்டார்ட் பண்ணாத அளவுக்கு பெரிய கல் கல் மேலே கொண்டு போய் வண்டியை மோத வச்சேன், அப்பயும் அவங்க கேட்கல. மூணாவது அட்டம்ப்ட்டு விதி வலியுது மகனே. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கேட்டாரா, நீ போய் கல் மேலே மோதுனீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க என்ன ஐயா, இந்த மாதிரி உங்கள் உங்களுடைய குழந்தைங்க அவங்க ஏதோ ஒரு அவங்களுடைய ஒரு வயதோடைய வீரியத்தில் போய் இப்படி பேசுகிறாங்க ஐயா, எப்படியாவது அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் சாமி அப்படின்னு நான் கேட்கும் போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, ஓரமாக அவங்க வண்டியை ஃபஸ்ட்டு நிப்பாட்ட சொல்லு, நிப்பாட்ட சொல்லிவிட்டு வண்டியில் இருக்கக்கூடிய லைட் எல்லாத்தையும் ஆன் பண்ண சொல்லு, வண்டிக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணி பாட்டிலை கீழே கீழே ஊற்ற சொல்லு, கீழே ஊற்றிட்டு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சூரிய உதயம் வர வரைக்கும் சொல்ல சொல்லு, அதுக்கப்புறம் இயல்பு நிலை திரும்பிடும் அப்படின்னாரு. நான் சொன்ன விஷயத்தை அப்படி அப்படியே அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன். சொல்லும் போது அவங்களும் செய்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் கிளம்பி அடித்து பிடிச்சி வராங்க. அப்போ நான் என்எஸ்ஆர் பேக்கரியில் உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ வந்து வந்தோடனே அவர் காலில் விழுந்தார். காலில் விழுகாதீங்க, நான் கடவுள் இல்லை, எனக்கு வழிகாட்டக்கூடிய அற்புத மகான் தான் கடவுள். அவர் கடவுளுக்கு மேலே குருவை நம்பினோர் கைவிடப்படார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லுங்க ஐயா அப்படின்னு. ஐயா இப்படியெல்லாம் இந்த காலத்தில் மிராக்கள் நடக்குங்களா, என்ன நடந்தது அப்படின்னு நான் திரும்ப அவங்ககிட்ட கேட்கும்போது, ஐயா அந்த கல்லில் மோது, அதுக்கப்புறம் பிரகாஷ்னு சொன்ன வாயே ஐயான்னு வந்துடுச்சு. சரி பரவாயில்ல சொல்லுங்கள், மே மேலும் சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஐயா அந்த கல்லில் மோதணும், மோதினதுக்கு அப்புறம் வெள்ளையாக ஒரு உருவம் தெரிஞ்சதுங்கய்யா. அந்த வெள்ளையாக தெரிஞ்ச உருவத்தில் வாயை குப்பளிச்சு இது என்னடா உருவம்னு சொல்லிட்டு அதை கிண்டல் பண்ணிட்டு துப்புனேன். துப்பம் து அந்த துப்புனதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, நான் ஒரு மாதிரி சித்த பிரம்ம மாதிரி ஆயிட்டேன். நீங்கள் சொன்னதை நான் கேட்கல, ரொம்ப மன்னிச்சிடுங்க அப்படின்னாரு. இப்போ அவர் தூத்துக்குடியில் ஒரு இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. நிறைய அவங்க சொன்ன விஷயங்கள், அதாவது எப்போதுமே ஒரு சில இடங்களை நம்ம போய் லாக் ஆகும் போது தான் அதோடைய அருமை தெரியும். அது வரைக்கும் தெரியறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப குறைவு. யார் சொன்னால் கேட்குறாங்க? யாரும் எதை சொன்னாலும் கேட்பது இல்லை. யாருக்கும் அவரவர்களுக்கு நம்பிக்கை என்கின்ற ஒரு விஷயம் வர வரைக்கும் தான். அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா அவங்களால அது அதுலேருந்து அந்த பேச்சை மறுக்கவே மாட்டாங்க.
இப்போ கூட சமீபத்தில் ஒரு விஷயம் நடந்ததுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலுக்காக நம்ம யூடியூப் சேனலில் குருநாதர் நிகழ்த்தின சில அற்புதங்களை பற்றி என் கூட இருக்கக்கூடிய நண்பர்களை பேச சொன்னேன். அதில் சில பேர் வந்து தன்னுடைய முகம் கூட வந்து வெளியே காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோபாவத்தில் இருக்காங்க. குருநாதரை பற்றி சொல்லக்கூடிய அவங்களுக்கு அவங்க குருநாதர் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆதங்கத்தை சொல்கிறேன் நான். யாருக்கும் எதையும் இந்த காலகட்டத்தில் புரிய வைக்க முடியாது, ஃப்ரீ அட்வைஸ் பண்ணவும் கூடாது. இன்றைக்கி வரைக்கும் நான் பார்க்கக்கூடிய ரீடிங்க்கு, பார்க்கக்கூடிய பிரசன்னங்களுக்கு இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட நான் வாங்கினதில்லை. அப்படி நான் வாங்கினேன்னா என்னை விட்டு குருநாதர் போய்விடுவார்னு சொல்கிறது அவர் போட்ட முதல் கண்டிஷன். இன்னும் மாதம் மாதம் ஒரு நாள் நான் வந்து நம்ம சேனலை பார்த்து சில நண்பர்கள் கேள்விப்பட்டு வரக்கூடிய நண் வரக்கூடிய நண்பர்களுக்கு நான் பிரசன்னமும் ரீடிங்கும் பார்க்கறது உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கு சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளை கூகுளில் போயிட்டு சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளைன்னு போட்டால் டீட்டெயில் வந்துடும். Singanallur Ramanujan Nagar bus stop, Coimbatore. இதுதான் டீட்டெயில். விருப்பம் இருக்கிறவங்க வாங்க. அன்னைக்கு பூஜை இருக்குது. அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு சிறப்பான ஒரு பூஜை இருக்குது. ஒவ்வொரு முறையும் சில சம்பவங்களை நான் கடந்து வரும்போது பார்க்குறது என்னென்னா, அவர்களுடைய நேரம் தான் சொல்லணும். இந்த சம்பவத்தில் கூட என்னோடய நண்பரை, அவருக்கு தெரியும், பட்டாணின்னு சொல்லக்கூடிய என்னோட நண்பருக்கு நல்லாவே தெரியும். நம்ம பிரகாஷோடைய பேச்சை, குருநாதருடைய பேச்சை கேட்காம போனோம்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும். எப்படியாவது குரு நம்மளை ரெக்கவர் பண்ணிடுவார், குரு நம்மளை காப்பாற்றி விடுவார். இருந்தாலும் விதி வலியது. நம்ம மனதில் தெரியுங்க நம்ம பண்ணுறது தப்புன்ட்டு. ஆனால் அலட்சியம் சொல்கிறது நம்மளுடைய கர்மா தான். அது ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வந்து போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். இது உண்மை. நீங்கள் இது நீங்கள் எல்லாருமே நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி கோதுமை பண்டங்கள், ரொம்ப சூடான பண் பண்டங்கள், இன்றைக்கி சில பேருக்கு சளி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி பிரயாணங்களில் போகும்போது ஒரு விதமான எரிச்சலும், வீட்டில் திடீரென்று சில உறவினர்களும் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எப்போ பார்த்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை ஒரு அஞ்சு வருஷம் கழிஞ்சு பார்த்தாலும் அந்த சம்பவங்கள் நடக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் உங்களுடைய மனதுக்குள்ளே உங்கள் மனதை தெய்வமாக வழிபடுங்கள். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து பேசுவோம். உங் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.